வேதத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உலகத்தில் வாழ்ந்தபொழுது செய்த அற்புதங்கள் பலவற்றை குறித்து வாசிக்கிறோம். அவற்றுள் ஒன்று, அவர் எரிகோவிற்கு போகும் வழியில் தம்மை நோக்கி கூப்பிட்ட குருடர்களுக்கு பார்வை அளிப்பது. இந்த சம்பவத்தை நாம் வாசிக்கும் பொழுது ஒரு சம்பவத்தை கவனிக்க தவறிவிடுகிறோம். இயேசு அவர்களிடம், நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்றிருக்கிறீர்கள் என்று கேட்பது. அவர்கள் நடந்து வரும் பொழுதே அவர்கள் குருடர்கள் என அவர் அறிந்திருப்பார். ஆனாலும் அவர்களிடம் இந்த கேள்வியை கேட்கிறார். ஆம், அவர் நம் மன விருப்பத்தை நிறைவேற்றுகிற தேவன். அவர் நம்முடைய சுயமாய் நம்மை நடத்த எண்ணுபவர் அல்ல. மாறாக நம்முடைய எண்ணங்களை, ஏக்கங்களை அறிந்து அதற்கேற்ப நம்மை ஆசீர்வதிக்க விரும்பும் தேவன் அவர். மேலும் அவரின் இந்த கேள்விக்கு அந்த குருடர்களின் பதில் கவனிக்கத்தக்கது. அவர்கள் நம்பிக்கையற்று விளையாட்டாக அசட்டுத்தனமாக காரியங்களை கேட்காமல் தங்களின் தேவை என்ன என்பதை நிதானித்து அறிந்து தாங்கள் பார்வை அடையும்படி வேண்டிக் கொள்கின்றனர். அவர்கள் தேவனை பரீட்சை பார்க்காமல் எச்சரிக்கையாயிருந்தனர். ஆனால் நாம் அநேக நேரங்களில் நம்முடைய வாழ்வில் தேவனுக்கு பிரியமில்லாத மற்றும் நமக்கு தேவையற்ற தேவனை பரீட்சை பார்க்கின்ற காரியங்களை நமது ஜெபங்களில் வைக்கிறோம். அந்த குருடர்கள் தேவையானதை கேட்டு அற்புதத்தை பெற்றுக்கொண்டனர். அவர்களின் வாழ்வில் இருந்த இருள் விலகி வெளிச்சத்தை கண்டனர். இன்று நாமும் கூட கண் சொருகி போன குருடர்களாய் தேவனை அறியாதவர்களாகவே அநேக நேரங்களில் இருக்கிறோம். பாவம், வியாதி, அகந்தை, பெருமை, வைராக்கியம் போன்ற அநேக இருள் நம்மை மூடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த இருளை உணர முடியாதவாறு பரிதாபத்திற்குரிய நிலையில் நம்முடைய வாழ்க்கை நகர்கிறது. நாம் இருளில் இருக்கின்றோம் என்பதை கூட உணர முடியாதவாறு பிசாசானவன் நம்முடைய மனக்கண்களை குருடாக்கி வைத்திருக்கிறான். எனவே நாம் முதலில் நம்மை சுற்றியுள்ள இருளை உணர்ந்து தேவையானது என்ன என்பதை ஞானமாய் அறிந்து இயேசுவிடம் வந்து குருடர்களைப் போல சுற்றியுள்ள தடைகளை பொருட்படுத்தாமல் உண்மையான நோக்கத்தோடு தேவ சமூகத்தில் நம்முடைய தேவைகளை கேட்கும் பொழுது நிச்சயமாய் தேவன் நமக்கு பதிலளித்து நம்முடைய விருப்பங்களை நிறைவேற்ற அவர் வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். நாம் நம்முடைய தேவைகளை, நம்முடைய யதார்த்தமான நிச்சய தேவைகளை அவரிடம் ஒப்பு கொடுத்து வாழ கற்றுக்கொள்வோம். அதற்கு தேவன்தாமே நமக்கு கிருபை செய்வாராக. ஆமேன், ஆமேன். God bless you all.